உனக்கு என்ன விருப்பம்? அமெரிக்காவில் ஒரு தேவாலயத்தில் பாதிரியார் ஒருவர் நாம் அனைவரும் சொர்க்கத்துக்கு செல்வதற்காக தினமும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று போதனை செய்தார். அவர் தன் உரையை முடித்தவுடன் யாரெல்லாம் சொர்க்கத்திற்கு செல்ல விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அனைவரும் கை தூக்கினார், ஒரு ஏழை சிறுவனை தவிர. உடனே அந்த பாதிரியார் அந்த சிறுவனிடம், தம்பி, நீ சொர்க்கம் செல்ல விரும்பவில்லையா? நரகம்தான் செல்ல விரும்புகிறாயா என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், சொர்க்கத்தையும் விரும்பவில்லை, நரகத்தையும் விரும்பவில்லை, நான் அமெரிக்காவின் ஜனாதிபதியாக விரும்புகிறேன் என்றான். உடனே கோபம் கொண்ட பாதிரியார், இந்த சிறிய வயதில் மனம் கடவுளை விட பதவியை தான் விரும்புகிறதா என்று கேட்டார். அந்த சிறுவனோ அமைதியாக, இங்கே கருப்பின மக்களை நாயை விட கேவலமாக கொடுமையான முறையில் நடத்துகிறார்கள். அவர்களை விடுதலை செய்ய அமெரிக்க ஜனாதிபதி என்ற அதிகாரம்தான் சரியாக இருக்கும் என்று கூறினான். அவன் சொன்னதோடு மட்டுமல்லாமல் செய்தும் காட்டினான். அந்த சிறுவன்தான் அமெரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கன்.